ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, படுவைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். ரொம்ப வருஷம் ஆகிடுச்சி எங்கள் தாத்தா வீட்டு படுவைக்கு போய். அதனால் சரின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு எல்லோரும் போயிட்டுருக்கோம். உண்மையாலுமே வந்து சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் வந்து பசங்களோட போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு போனோம். ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பச்சை பசேர்னு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது வந்து செங்கல் சூளை போட்டிருக்காங்க அங்கே நடுப்புற. படுவன்னா மாமரம், புளிய மரம், தென்னை மரம், சவுக்கை, ஆரஸ்பதி, இது தேக்கு எல்லாம் போட்டு ஒரே இடத்துல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் படுவைக்கு பின்னாடி வந்து கொள்ளிடம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு, எல்லோரும் எப்படி குளிக்கிறாங்கன்னு சும்மா ஜாலியாக இருந்தது. ஏன்னா சின்ன வயசில் குளிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னோடய பையனை பாருங்கள், ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். கரையும் மண்ணும் ஒன்றா இருந்ததுக்கு அதுக்கும் நல்லா வாட்டமாக இருந்தது விளாண்டுக்கிட்டு. ரொம்ப நாள் கழிச்சு போனதுக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்தது. எங்களுக்கே ரொம்ப ஹாப்பி. ஆனால் தண்ணியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா இடுப்பு அசரம் தான் இருந்தது. ஒன்றும் அதிகமாக தண்ணி இல்லை. ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் ரொம்ப நாள் கழிச்சு. இந்த மணல் தான் வந்து வீடு கட்டுறதுக்கெல்லாம் வந்து எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து தான். இப்போ கிடையாது, இப்போ குவாரி கிடையாது. இதுலேருந்து எடுப்பாங்க. நிறையா வந்து மயில், அவ்வளோ மயில் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. திருப்பி வந்து படுவை உள்ளே தான் உள்ளே வரணும், மாமரத்து உள்ள வழியாக. குளிச்சுட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் போனது இந்த படுவைக்கு. அதுவும் இல்லாமல் எங்கள் தாத்தா இருக்கும்போதெல்லாம் டீ காஃபி கொண்டு போகிறதுக்கு ஓடுவோம் சின்ன பிள்ளையில, என் பையன் சைஸில் இருக்கிறப்ப. இப்போ என்னென்னா என்னோடய பசங்களை இட்டுட்டு வந்து காமிக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் என்ன, ஆயா தாத்தா இல்லை, அவங்க இருந்திருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ மாமா அத்தை பசங்க தான் இருக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் எங்கள் மாமா வீட்டு படுவை. மாங்காய்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு காய்க்கல. எங்கள் தாத்தா இருக்கும்போது கம்பி வேலிலாம் விட்டு யாரும் உள்ளே வந்து நுழைய முடியாது. இது நான் சின்ன வயசில் இருக்கும்போது சின்ன மரமாக இருந்தது. மரம்லாம் ஏறி மாங்காய்லாம் பிரிப்போம். இப்போ ஆனால் மாங்காய் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் மரம் மட்டும் இருக்குது. அவ்வளோ காய் காய்ச்சிருக்கும் எங்கள் தாத்தா இருக்கிறப்ப. இது வந்து மூங்கில் அரிசின்னு சொல்லுவாங்க. இது வந்து மூங்கில் வந்து மரம் பூ பூத்துச்சு, அதுலேருந்து அரிசி எடுப்பாங்கன்னு சொல்லி எங்கள் அத்தா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் உங்களுக்கும் காமிக்கிறேன். ஏதோ மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மேலே இருந்தது மாங்காய். அளக்கர் எடுத்துகிட்டு போயிருந்தால் பறிச்சிருந்துருக்கலாம், அளக்கு எடுத்துகிட்டு போகல. அதனால் சரின்ட்டு அப்படியே பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம்.